Kovai திராவிட முன்னேற்றக் கழக தெற்கு மாவட்டம் மதுக்கரை மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜே. நந்தகுமார், கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியின் நிலவரம் குறித்தும் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகள் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சட்டமன்ற தேர்தலில் கிணத்துக்கடவு தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெற்றி உச்சம் தொடும் என்று உறுதிபட நம்மோடு பேசினார். அதோடு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வியூகம், களப்பணி, ஆளுமை இவற்றால் கோவை மாவட்டத்தின் பத்து தொகுதிகளையும் திராவிட முன்னேற்றக் கழகமே அமோக வெற்றி பெறும் என்றார்.
குமார் அவர்கள் மதுக்கரை ஒன்றிய மேற்கு ஒன்றிய க திராவிட முன்னேற்றக் கழக செயலாளராக செயலாற்றி வருபவர். சிறந்த கள போ போராளி, துடிப்புமிக்க இளைஞர். அவரோடு இந்த கிணத்துக்கடவு சட்டமன்ற சர்வீஸ் தொடர்பாக சின்ன ஒரு நேர்காணல். சார் சொல்லுங்கள் சார்,
வணக்கங்க. நான் ஆனால் நூறு சதவீதம் கிணத்துக்கடவு ஜெயிச்சிருவோம்.
கழகத்தின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க சார்?
காரணம் வந்து இன்றைக்கி நம்ம இப்போ நடந்துகிட்டு இருக்கிற தலைவரோட ஆட்சி, ரெண்டாவது இங்கே வந்து இப்போ பொறுப்பு அமைச்சராக வந்து அண்ணா செந்தில் பாலாஜி அவர் பணியாற்றி வர்றது, மற்றும் கழக நிர்வாகத்திற்கு இப்போ மாவட்ட கழக செயலாளராக இருக்கிற தளபதி முருகேசன் தலைமையில் அந்த நாலு தொகுதி சிறப்பாக பணியாற்றிட்டு வந்துட்டுருக்கிறோம். எல்லாம் ஒற்றுமையோடு சிறப்பாக இருக்கிறோம். ஆனால் வரக்கூடிய தேர்தல் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுக்கு எளிமையாக தான் இருக்கும், ஈஸியாக ஜெயிச்சிருவோங்க.
சார், இப்போது இப்போ ஒவ்வொரு முறையும் வந்து சர்வே மற்றும் வந்து மக்கள்கிட்ட கருத்து கேட்கும்போது நகர்ப்புற பகுதிகளில் வந்து கிணத்துக்கடவு பொறுத்த வரைக்கும் நகர்ப்புற பகுதிகளில் திமுகவுக்கு ஆதரவு இருக்குது. இந்த இப்போ எதிர்பார்க்கவே முடிய எதிர்பார்க்கவில்லை. இந்த இப்போ வந்து கிராம பகுதிகளில் வந்து திமுக ஆதரவு நிலை பெருகி வருகிறது. இது என்ன காரணமாக இருக்குங்க?
ஆனால் மெயினாக வந்து அதில் மூணு திட்டங்கள் தாங்கண்ணா. ஒன்று வந்து இப்போ இலவச பஸ் பயணம், விடியல் பயணம் தானுங்க.
விடியல் பயணம்.
ரெண்டாவது இது கலைஞர் உரிமை தொகைங்க. மூணாவது க தலைவருடைய பெரிய கனவு திட்டமான அந்த காலை சிற்றுண்டி திட்டம். இது மூணுமே நேரடியாக எல்லா மகளிர்கிட்டையும் ரீச் ஆகக்கூடிய திட்டமாக இருக்குது. இது மூணுமே அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்காட்டி அவங்க இதில் நேரடியாக பயனடைகிறாங்க. இது வந்து கரெக்டாக நடந்துகிட்டு இருக்குது முறையாக வந்து இப்போ எல்லா பக்கமும் ஒரு செக்டேட்டாக பக்காவாக போயிட்டு இருக்கிறங்காட்டி மகளிர் மத்தியில் பெரிய நம்பிக்கை தலைவர் மேலே. தலைவர் ஆட்சி பொறுத்தளவுக்கு அவங்கக்கிட்ட ஒரு பெரிய பாசிட்டிவான இருக்குது. அதே மாதிரி இளைஞர்கள்ட்டையும் இன்றைக்கி நிறைய தொழில் வாய்ப்புகள், ஐடி ஃபீல்டாக இருந்தாலும் இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டாக இருந்தாலும் நல்லபடியாக போயிட்டுருக்குங்க. பொதுவாக ஏகமானதாக கொஞ்சம் நம்ம ஆட்சி கொஞ்சம் பாசிட்டிவாக கிராமப்புறங்களில் சீக்கிரம் நல்லா ரீச் ஆகிடுச்சுங்க சார்.
இப்போது நீங்கள் மே மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் இருக்கீங்க. இந்த பகுதியில் வந்து எந்த அளவுக்கு மக்களிடம் எழுச்சியை காண முடிகிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி மக்கள் நகர்வதற்கான வாய்ப்பு எப்படி இருக்கிறது?
இல்லை, இப்போ நான் சொன்னது அதே தான் காரணங்க. இந்த திட்டங்களெல்லாம் மக்கள்கிட்ட ரொம்ப நல்லபடியாக ரீச் ஆகிருக்குங்க. இப்போ இந்த ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை எப்போ நாங்கள்லாம் ஒவ்வொரு கிராமப்புறத்துலேயும் ஒவ்வொரு வார்டு வாரியாக போயிருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு எல்லோரும் வந்து திமுக இணைகிறாங்கன்னு சொல்லிட்டு இணைஞ்சாங்க. இது லைவாக நம்ம பார்த்த விஷயம். இது மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இது அனைத்துக்கு எல்லா மற்ற கட்சிக்காரங்களுக்கும் தெரியும். மாற்று மாற்று கட்சியில் இருக்கிறவங்களே எங்களை சேர்த்திக்கங்க, இணைச்சிக்கங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து நிறைய திட்டங்களும் அப்படித்தாங்க. இப்போ பொறுப்பு அமைச்சராக அவர் செந்தில் பாலாஜி வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஆக்டிவாக ஒவ்வொரு கிரவுண்ட் லெவலெல்லாம் வந்து பக்கா நீட்டாக கொண்டு போயிட்டுருக்காங்க. எந்த ஒரு கட்சி அதே மாதிரி கழக தோழர்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இஷ்யூனாலும் அவங்க டக்குன்னு ஃபாலோ பண்ணுறாங்க. மாவட்ட செயலாளரும் அதே மாதிரி நல்லா ஒருங்கிணைச்சு கொண்டு போகிறங்காட்டி கட்சி நிர்வாகம் சரி, பொதுமக்கள்கிட்ட நம்ம போய் அப்ரோச் பண்ணுறதும் சரியாக போயிட்டுருக்கிறங்காட்டி கொஞ்சம் எளிமையாக இருக்குது. அதனால் கொஞ்சம் முதல்ல இருந்ததை விட இன்றைக்கி கிராமப்புறங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வலுவான ஒரு அமைப்பாக மாறிடுச்சு கட்டமைப்பு.
பிச்சனூர் போன்ற கிராமங்களில் போய் மக்கள்கிட்ட கே கேட்டபோது எம்ஜிஆருக்கு அடுத்து ஸ்டாலின்கிற அளவுக்கு நான் மக்களிடம் வந்து மகளிரிடம் இந்த அளவுக்கு இடம் பிடித்திருக்கார்.
இல்லை இல்லை ம் ம் அதாங்க உண்மை. அதுதான் இந்த திட்டங்கள் தான் மெயினுங்க. அந்த விடியல் பயணமெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலை நேரத்தில் ஒரு ஏழு மணிக்கு ஒவ்வொரு பஸ் நிறுத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த பெண்கள் மத்தியில் அதனால தான் இப்போ தலைவர் இந்த அளவுக்கு ரீச் ஆகிட்டார். அதே மாதிரி காலை உணவு திட்டமெல்லாம் அந்த குழந்தைகள்லாம் நிறையா கொஞ்சம் ஏழையான வீட்டிலேருந்து வர குழந்தைகள்லாம் அந்த காலை உணவெல்லாம் நிறைய பேர் தவிர்த்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் நேரடியாக எல்லோரும் கொண்டு போய் ஏழு மணிக்கு முதல்ல எட்டு மணிக்கு ஸ்கூலில் விட்டுறாங்க. ரெண்டு காலை ம மதியம் ரெண்டு நேரம் நல்லா சத்துள்ள உணவை சாப்பிட்றாங்க. கல்வி தரம் எல்லாமே நல்லா இருக்கிறங்காட்டி பொருளாதார ரீதியாகவும் அவங்களுக்கு அது ஒரு சப்போர்ட் ஆகுறங்காட்டி எம்ஜிஆருக்கு அப்புறம் கலைஞருக்கு அப்புறம் இன்றைக்கி தலைவர் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக தமிழ்நாட்டில் உருவாயிட்டார். அதே வைப்ரேஷன் தான் இன்றைக்கி பிச்சனூர் ஊராட்சி ஒவ்வொரு குக்கிராமத்துலேயும் அது நடக்குது. பிச்சனூராக இருந்தாலும் மாவட்ட மதியாக இருந்தாலும் நான் சார்ந்துக்கிற பாலத்துறை நாச்சியோட எல்லா பகுதியிலையுமே அது கொஞ்சம் பலமான ஒரு இயக்கமாக தான் இருக்குது.
சில சில இடங்களில் இப்போ பெண்கள் வந்து இந்த ம மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்கள் நீங்கள் ஒன்றிய பொறுப்பாளராக இருக்கிற மேற்கு தொகுதியிலும் வந்து சில இடங்கள் அப்படி ஒரு
அது இருக்குங்கண்ணா, கொஞ்சம் பரவாயில்ல இருக்குதுங்க. ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் தகுதி இருந்தும் கொஞ்சம் ஒரு சில பேருக்கு வராமல் இருக்குது. அதுக்கு தான் இப்போ தலைவர் வந்து மறுபடியும் இப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக அப்ளை பண்ண சொல்லிக்கிறாங்க. நேற்றுக்கு நடந்த முகாமில் எல்லா பக்கம் பரவலாக அப்ளை பண்ணியிருக்காங்க. பட் தகுதி இருக்கிறவங்களுக்கு இதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இந்த மாதத்துக்கு மேலே வரும்னு எல்லாம் நம்பிக்கையோடு இருக்காங்க.
இப்போது சனிக்கிழமை நடந்த முகாமில் ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட ம மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க.
கரெக்டு.
அதில் வந்து மகளிர் உரிமைத் தொகை தான் அதிகமாக பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
அதற்கான முயற்சி எந்த அளவுக்கு நடந்துகிட்ருக்கு?
இப்போ மெயினாக வந்து அர அரசு சார்பிலையும் வந்து ஒவ்வொரு டோர் பை டோர் கொண்டு போய் இது சம்மந்தமான அந்த நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தாங்க. கேம்புக்கு வர சொன்னாங்க. நிர்வாகிகள் மத்தியிலையும் கொண்டு போய் அதை பொதுமக்கள்கிட்ட சொன்னாலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. அதனால் நிறையா மகளிர் வந்து விடுபட்டு போனவங்கள ஒரு நம்பிக்கையோடு வந்து நம்மளுக்கு இந்த வாட்டி ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும், தகுதி இருந்தால் நம்மளுக்கு கிடைக்கும் நம்பிக்கையோடு வர்றாங்க. நிறைய பட்டா மாறுதல், சின்ன சின்ன பிரச்சனைகள், ஜாதி சான்றிதழ் லேட் ஆகிறது, ஏதோ ஒரு சின்ன சின்ன ரெவன்யூவில் சின்ன சின்ன காலதாமதத்துக்கான விஷயங்களெல்லாம் வந்து இந்த கேம்ப் மூலமாக பெரிய ரிலீவ்னஸ். அதை நீங்களே லைவில் பார்த்தீங்க. மிகப்பெரிய கூட்டம், நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா வரவேற்பு இருந்தது. மக்கள் வந்து மகிழ்ச்சியாக வந்தாங்க, வரவேற்போடு தான் வந்தாங்க. குறைகள் எல்லாம் நிம்மதியாக நிறைவாக கொடுத்துட்டு போனாங்க. இது பெரிய ஒரு வெற்றி தாங்க. இந்த முகாம் ஒரு பெரிய வெற்றி தான் நம்மளுக்கு.
கடந்த இரண்டு தே சட்டமன்ற தேர்தல் கிணத்துக்கடவு பொறுத்த வரைக்கும் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் தோல்வி. இந்த முறை அதை சரி செய்வதற்கான மு முயற்சி உங்கள் மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக என்ன செய்திருக்கு?
ஆனால் இப்போ அதான் சொன்னோம்ங்களே, கடந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை சந்தித்த அணுகுமுறைக்கும் கோவை மாவட்டத்தில் இந்த முறைக்கு செந்தில் பாலாஜி அண்ணன் வந்ததுக்கப்புறம் இங்கே சந்திக்கிற தேர்தலுக்கும் அணுகுமுறைக்கும் நிறையா மாறுதல்கள், நிறையா மாற்றங்கள் இருக்குது. அது வந்து மைக்ரோ லெவலில் ஒவ்வொரு நிர்வாகிகளும் எப்படி வேலை செய்யணுங்கிறது களப்பணி வந்து அவர் டே பை டே அப்டேட்ஸ் கொடுத்துருக்காரு. போன வாட்டி நம்ம தோற்றதுக்கு ரெண்டு டைமும் ஒரு மயிரிழையில் தான், அது ஒரு சின்ன சின்ன தவறுகள், ஒரு சின்ன சின்ன ஒருங்கிணைப்பில் குறைபாடுகள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் தோல்விக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. இந்த முறை அதுவும் பரவலாக கிடையாதுங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதி.
இல்லை, சென்ற முறை உட்கட்சி பூசல்னு சொல்லி பரவலாக பேசப்பட்டது, அது இப்போ சரி செய்யப்பட்டிருக்கிறதா? இல்லை சரி செய்யப்படுமா?
ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு கோவை மாவட்டத்தில் உட்கட்சி பூசங்கிறது கிடையாது. நீங்கள் ஒரு ப்ரெஸ்ஸில் இருக்கிறீங்க, உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி எங்கேயும் பரவலாக வந்து தொண்ணூறு சதவீதம் அது கிடையாது. ஏதோ ஒரு சில இடங்கள் சின்ன சின்ன அந்த கிளைக்க கீழ் மட்டம் மேல் வரைக்கும் இருக்குங்க. பட் அவர் அமைச்சர் இப்போ எப்போ பொறுப்பு அமைச்சராக வந்தாலும் அன்னையிலேருந்து ஒரே அணியாக ஒரு சிறப்பாக அவருக்கு கீழே சரியாக பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த போன வாட்டி நடந்த தவறுகள் இந்த வாட்டி நடக்காதுங்க.
ஆற்றல் மிக்க தளபதியாக செந்தில் பாலாஜி வழங்கி வருகிறார். பத்துக்கு பத்து Coimbatore இல் சாத்தியமாகுமா?
கட்டாயமாக பத்துக்கு பத்து சாத்தியமாகும். அது முதல் தொகுதியாக கிணத்துக்கடவோட வெற்றி உறுதியான ஒரு வெற்றியாக இருக்குங்க.
உங்கள் நல்ல நோக்கம் நிறைவேற எங்கள் வாழ்த்துக்கள்.
சரி, ரொம்ப நன்றிங்க.